Welcome to Arjan Art and Craft. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு பர்ஃபெக்டான keerai kadayal எப்படி செய்யறேன்னு பார்க்கலாமா? உங்க குழந்தைங்க கீரையே சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்க. அவங்க இனிமே keerai கேட்டுட்டே இருப்பாங்க. கீரைன்னு தெரியாத அளவுக்கு ஒரு பர்ஃபெக்டா செஞ்சு கொடுத்துடலாம். லஞ்ச் பாக்ஸ்லாம் ப்ரிப்பேர் பண்ணீங்க அப்படின்னா சூப்பரான ரெசிபியா இருக்கும். வாங்க என் ஸ்டைல எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? இப்போ ஒரு கடாயில நல்லா பேனை ஹீட் பண்ணதுக்கப்புறம் ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா பெருசு பெருசாக கட் பண்ணி தான் வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா நான் எடுத்து வச்சுருக்கேன். பெரிய பச்சை மிளகா கிட்ஸுக்கு கொடுக்கறதுனால நான் கம்மியான காரம் சேர்த்துக்கிறேன். அதை இப்படி ரெண்டாக கிள்ளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பச்சை மிளகாயோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு அரை நிமிஷம் வதக்கிக்கோங்க. இப்போ வதங்கினதுக்கப்புறம் ஒரு கட்டு keerai, சிறுகீரை வந்து தண்டோட சேர்த்து கட் பண்ணி நல்லா ஒரு மூணு நாலு தடவை தண்ணியில் அலசி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சதுக்கப்புறம் பிழிஞ்சிட்டு நம்ம இதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்க போகிறோம். தண்டு வந்து நல்லா முத்தாமல் சாஃப்டாக இருக்கிற வரைக்கும் நீங்கள் வந்து சேர்த்து பெருசு பெருசாக கட் பண்ணி வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம அரைக்க தான் போகிறோம், அதனால நான் இப்படி சேர்த்துருக்கேன். பொரியலுக்குன்னா ஃபைனாக சாப் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு மூடி போடாமல் வதக்கணும், அதுதான் பர்ஃபெக்டாக இருக்கும். மூடி போட்டிங்க அப்படின்னா கீரையோட கலர் வந்து பச்சை கலர் வந்து மாறிடும். அதுக்கப்புறம் ஒரு சின்ன சைஸில் சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்திருக்கேன். அதை இது கூட நல்லா keerai வெந்ததுக்கப்புறம் ஆட் பண்ணி லாஸ்ட்டாக ஒரு டூ மினிட்ஸ் கிளறி விட்டு நம்ம இறக்கிடுவோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா ஆறணும். அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்க போகிறோம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நம்ம keerai கடைவோம் இல்லையா, மண் சட்டி, அதில் சேர்த்து கூட நல்லா கடைஞ்சிக்கலாம். ஒரு பர்ஃபெக்டான கடையலாக இருக்கும். நான் கிட்ஸுக்கு கொடுக்க போகிறதுனால மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கிட்டேன். இப்போ தாளிப்புக்கு ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்தாப்புல ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா பொரிய விட்டுக்கலாம். இப்போ இது கூட ஒரு சின்ன வெங்காயம் குட்டி குட்டியாக சாப் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன், அதை இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா பொரிஞ்சு வரட்டும்.
வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு பட்டை மிளகா ரெண்டாக உடச்சி சேர்த்துக்கிறேன். அதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். சீரகம், பட்டை மிளகா, வெங்காயம் எல்லாம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு அரோமா ஃப்ளேவர் வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இது இருக்கட்டும், அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இப்போ நான் கீரையை மிக்சி ஜாரில் சேர்த்து வச்சுருக்கேன். அதை அரைச்சி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். அது காமிக்கணுன்றதுக்காக வீடியோவில் காமிச்சிருக்கேன். இப்போ இதை இந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் உங்களுக்கு மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நான் சேர்த்துருக்கேன். பச்சை கலர் மாறாமல் நம்ம கீரையை வதக்கி எடுத்துக்கணும். அப்போதான் வந்து அதில் இருக்க சத்தெல்லாம் அப்படியே இருக்கும். இப்போ தாளிப்பை கொட்டி கலரி விட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு நீங்கள் சாத சுட சுட சாதத்தோட லஞ்ச் பாக்ஸ்க்கு பேக் பண்ணி கொடுக்கலாம். இது கூட வாழைக்காய் வந்து தொட்டுக்கிறதுக்கு ஸ்லைஸாக கட் பண்ணி மசாலா போட்டு கொடுத்தீங்க அப்படின்னா கிட்ஸ் நல்லா விரும்பி சாப்பிட்டு வருவாங்க. வாழைக்காய் ஃப்ரை வந்து நான் ஷார்ட்ஸில் வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க இந்த ஷார்ட்ஸில் ஐ பட்டனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு தடவை keerai kadayal செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பெரியவங்களும் சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூட நெய் விட்டும் சாப்பிட்லாம். பர்ஃபெக்டான keerai kadayal செஞ்சு முடிச்சிட்டோம். வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.